அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. இந்த பதிவில் நமக்கு குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கா இல்லையா, நம்மளுடைய குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா, அந்த அனுகிரகம் நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, எதன் அடிப்படையில் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் என்ன விளக்கங்கள் சொல்லியிருக்கு அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். கோடான கோடி தெய்வங்களை வணங்கி வழிபட்டாலும் சரி, நமக்கு இஷ்ட தெய்வங்கள்னு சொல்லி எத்தனை தெய்வங்களை வழிபட்டாலும் சரி, அந்த தெய்வங்களுடைய அருள் நமக்கு வந்து சேரணும் அப்படின்னா நம்ம குலதெய்வம் வந்து அந்த தெய்வங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கணும். நம்ம கும்பிடுற குலதெய்வம், நம்முடைய குலங்களை கட்டி காக்கக்கூடிய குலதெய்வம், அந்த குலதெய்வம் மற்ற தெய்வங்களுக்கு அனுமதி கொடுத்தா மட்டும்தான் மற்ற தெய்வங்களுடைய அருள் நம்மளை வந்து சேரும். அப்படி அந்த நம்ம குலதெய்வம் வந்து அந்த அனுமதி அந்த தெய்வங்களுக்கு கொடுத்துருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த தெய்வங்களுடைய அருளாசி நமக்கு கிடச்சி நம்ம குடும்பம், நம்ம சந்ததிகள் நல்லா இருக்க முடியும். அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் வந்து சாபதோஷம் இருந்தாலும் சரி, குலதெய்வ அனுகிரகம் நமக்கு கிடைக்காது. அதைத்தான் பித்ருதோஷம் அப்படின்னு சொல்கிறது. இந்த முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களின் விளைவாக குலதெய்வத்தினுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். இப்போ முன்னோர்கள் வந்து நமக்கு நிறைய புண்ணியங்கள் செஞ்சிருந்தால், பாவங்கள் செய்யாமல் புண்ணியங்கள் செஞ்சிருந்தால் அந்த புண்ணியத்தினுடைய பலனாக அந்த வழியாக வந்து நம்ம குலதெய்வம் நம்ம கூடவே இருந்து நமக்கு நல்ல அருள் புரியும். அது இல்லாமல் நம்ம முன்னோர்களே நிறைய பாவங்களை செஞ்சுட்டு போயிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வழியில் வர்ற அந்த சந்ததிகள் எப்படி இருக்க முடியும்? அப்போ அந்த பாவங்களை தான் நாம் சுமக்க வேண்டியதாக இருக்கும். அந்த குலதெய்வமானது வந்து நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா முதலாவதாக வந்து சந்ததிகள் விருத்தி அடைகிறது. இப்போ வாழையடி வாழையா குடும்பம் நல்லா வாழறது அப்படின்றது வந்து நன்மக்களை பெறணும். இப்போ புத்திரர்கள் குறைபாடான வாரிசு குறைபாடாகும். வாரிசுகள் இல்லைன்னா அந்த தலைமுறையும் அதோடு முடிஞ்சு போகும். இதுவும் ஒரு தோஷம்தான். இதற்கும் நமது குலதெய்வம் தான் காரணம். அப்போ அந்த குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த குடும்பமும் வாழையடி வாழையாக வாரிசுகள், நல்ல வாரிசுகளை பெற்றெடுத்து சிறப்பாக வாழ முடியும். இப்போ தீராத நோய் நொடி, தீராத கடன் பிரச்சனை, தீராத சண்டை சச்சரவுகள், உழைச்ச காசும் சரி, எவ்வளவு பணம் வந்தாலும் சரி கையில் தங்காமல் போகிறது, சொந்த வீடு வாசல் கட்ட முடியாமல் போகிறது, பூர்வீக இடத்துல இருந்து வாழ முடியாமல் ஊரை விட்டு ஊர் போகிறது, அங்கேயும் போனாலும் நிம்மதியாக இருக்காமல் ஒவ்வொரு தடவையும் ஒரு வீடாக மாறி போகிறது, இப்படி ஏகப்பட்ட கஷ்டங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் நம்ம போய் வேண்டிக்கிட்டு தான் இருப்போம்.
ஆனால் ஒன்றை மட்டும் மறந்துடுவோம், நம்ம குலதெய்வத்தை மறந்துடுவோம். அப்போ அந்த குலதெய்வத்தை மறக்கிற போது மற்ற தெய்வங்களோட அருள் நமக்கு கிடைக்குமா? அப்போ எந்த கோயிலுக்கு போனாலும் முதல்ல நம்ம குலதெய்வத்தை வணங்கி விட்டு போனோம்னு சொன்னால் அந்த குலதெய்வம் மற்ற தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய சக்தியை நமக்கு வாங்கி கொடுக்கும் அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் வயசுக்கு வந்த பிள்ளைங்க இருப்பாங்க, பையனும் இருப்பாங்க. அவங்களுடைய கல்யாண காட்சிகள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஒரு சிலர் வீட்டில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை வந்து கல்யாணம் ஆகாமலே கடைசி வரைக்கும் கன்னி பையனாகவே கன்னி பொண்ணாகவே இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் ஒரு பெரிய சாபதோஷம் தானே. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுவும் நம்ம முன்னோர்கள் செய்த பாவம்தான். அதன் மூலமாக தான் குலதெய்வத்தினோட அருள் நமக்கு கிடைக்காம இந்த மாதிரியான சம்பவங்களை நமக்கு நீடிச்சுக்கிட்டு இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியுமா முடியாதா, போகிறதுக்காக நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு சந்தேக கேள்வியோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. எவ்வளவோ முயற்சி செய்வாங்க, ஆனால் அவங்களால கோயிலுக்கு போக முடியாது. இதுக்கும் ஒரு காரணம் தெய்வ குற்றம்தான். இப்போ குலதெய்வத்தை வந்து முறைப்படி வணங்கி வழிபடாமல் கண்டுக்கிறாமல் வேறொரு இஷ்ட தெய்வத்தை வணங்கினாலும் தான் இந்த மாதிரியானதெல்லாம் நடக்கும். சரி, குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்கணும், குடும்பம் நல்லா செல்வச்செழிப்பாக இருக்கணும், அதுக்கு நாம் என்ன செய்யணும், எந்த மாதிரியான பரிகாரங்களை செஞ்சால் குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்கும்? அதில் முதலாவது பாயிண்ட், நம்மளுடைய முன்னோர்கள் அவங்கள வந்து வணங்கி வழிபடணும். நிறைஞ்ச அமாவாசையில் விரதம் இருந்து நல்ல ஒரு சைவ சாப்பாடு வடை பாயாசத்தோடு செஞ்சு அதை வந்து எச்சில் படாமல் ஒரு இலையில் எடுத்து ஒரு நிறைஞ்ச டம்ளர் தண்ணி வச்சு அதை வந்து ஈசான்ய மூலையில் வச்சு காகங்களுக்கு வைக்கணும். அப்படி வைக்கிற போது என்னன்னா, அந்த உணவை கொண்டு போகிற போதே சில பேர் கொண்டு போகிற போதே காகம் வந்துடும். காக்கா வந்து கத்தி வட்டம் விட்டுக்கிட்டு இருக்கும். இப்போ இதுலேருந்து என்ன தெரியும்னா, அந்த உணவை பார்த்தோன்னே வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்கள் சாபம் தீரப்போகுதுன்னு அர்த்தம். நமக்கு குலதெய்வத்தினோட அருள் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சில பேர் பார்த்திங்கன்னா கொண்டு போய் வச்சுட்டு கா கான்னு கத்துவாங்க, அப்புறம் காகம் வராது. அப்போ அதில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த குறைபாடு இருந்தால் நமக்கு அந்த சக்தியானது கிடைக்காது. அப்போ முன்னோர்கள் சாபம் அதிகமாக இருக்குன்னு நாம் நினச்சிக்கலாம். அதே மாதிரி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கத்தி முடிச்சு நாம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட சில நேரங்கள் கழிச்சு வரும். அப்போ அது ஒரு குறைபாடு லேட்டாக தான் நடக்கும். ஒரு எந்த காரியம் எடுத்தாலும் லேட்டாக தான் நடக்கும் அப்படின்றது அது ஒரு சாபதோஷம்தான். அப்போ இதில் வந்து நாம் தெரிஞ்சுக்கலாம், அந்த முன்னோர்களுக்கு அந்த உணவை படைக்கும் போதே காகம் வந்து உட்காந்து அதையெல்லாம் சாப்பிட்டு போயிடும். அப்போயே நமக்கு அந்த தோஷம் விலகிடுச்சுன்னு நம்ம நினச்சிக்கலாம். இப்போ இதன் மூலயமாவும் நமக்கு தோஷங்கள் இருக்கா இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
குலதெய்வங்களில் வந்து பெண் தெய்வங்களை வழிபடும்போது நிறைஞ்ச பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து அந்த விரதத்தை மேற்கொண்டு சைவ சாப்பாடு செஞ்சு சாமிக்கு படைச்சி அதுக்கப்புறமா விரதம் அனுசரித்தா கண்டிப்பாக குலதெய்வத்தினோட அருள் நமக்கு கிடைக்கும். இதுவும் 9 பௌர்ணமி நாட்களில் செய்யணும். அதே மாதிரி அந்த பித்ருதோஷம் நீக்கவும் 9 அமாவாசை நாட்களில் அதை செய்யணும். அப்படியெல்லாம் செஞ்சால் நமக்கு அந்த பரிகாரத்துக்குள்ள பலன், குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் வீட்டில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்றப்ப முதல்ல அவங்கவுங்க குலதெய்வத்தை தான் மனசில் நினச்சி விளக்கேற்றணும். இந்த குலதெய்வத்தை நினச்சி விளக்கேற்றுறப்ப விளக்கில் இருக்கிற எண்ணெய் தீரும் வரைக்கும் விளக்கு வந்து ரொம்ப பிரகாசமாக எரியணும். அப்படி எரிஞ்சால் நம்மளுடைய குலதெய்வ அருள் நமக்கு கிடைக்கிது, இந்த குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த விளக்கு பிரகாசமாக எரிஞ்சாலே நமக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைச்சிரும். அதான் திரி வந்து கருகுது, ஒளி மங்கலாக தெரியுது அப்படின்னு சொன்னாலே குலதெய்வ குற்றம் இருக்கிறதா நாம் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் ஒரு குறைபாடு தான். அதே மாதிரி பூஜை அறை பக்கமாக இருந்து இந்த பள்ளி சத்தம் படுறது ஒரு நல்ல சகுனம். இந்த ஈசான்ய மூலையில் பள்ளி சகுனம் சொல்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா குலதெய்வத்தை வழிபடுங்கன்னு சொல்லி சாமி சொல்கிற மாதிரி ஒரு அர்த்தம். உதாரணமாக என்ன பள்ளி சும்மா கத்திக்கிட்டு கிடக்கு அப்படின்னு நினச்சிட்டு அசால்ட்டாக இருப்பாங்க, அதை கண்டுக்கிற மாட்டாங்க. ஆனால் அந்த சாஸ்திர சம்பிரதாயம் தெரிஞ்சவங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதன் மூலிமா வெற்றி அடைஞ்சிருவாங்க. இந்த பள்ளி சொல்கிற பலன் சகுனத்தை கேட்டு தெய்வத்தை வணங்க நாம் அனுஷ்டிக்கலாம். நாம் ஒரு நல்ல விஷயங்களுக்கு போகிற போது, நல்ல காரியங்களுக்கு போகிற போது சில பேர் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயும் ஒரு பழக்கம் இருக்குது. வீட்டை விட்டு வெளியேற போது எதிரில் வந்து ஒரு நிறைஞ்ச குடம் தண்ணியோடு வரணும், ஒரு பொட்டும் பூவும் வச்ச சுமங்கலி பொண்ணு எதிரில் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது வச்சுருப்பாங்க, ஒரு பழக்க வழக்கம் இருக்கும். அந்த காலத்திலேயே முன்னோர்கள் அதை செஞ்சுருக்கிறாங்க. இப்பையும் அந்த பழக்க வழக்கம் கிராமப்புறங்கள்லாம் நடைமுறையில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நிறைஞ்ச குடம் தண்ணி வர்றது, பூவும் பொட்டும் வச்ச ஒரு சுமங்கலி வர்றது, இதெல்லாம் வந்து நம்ம குலதெய்வத்தை வணங்குங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி தான். அதுவே நாம் வர சொல்லிவிட்டு நம்ம அவங்கள கடந்து போகிறது வந்து, நான் குலதெய்வத்தை வணங்குறேன், உனக்கு நான் கட்டுப்படுறேன், உன்னுடைய அருளாசி எனக்கு எப்போவுமே தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போகிறது. இப்போ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனால் அந்த கோயிலில் அபிஷேக ஆராதனை நடக்கும்போது இந்த தெய்வத்தினுடைய அருள் மற்றும் நற்பலன் கிடைக்க குலசாமி அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நினச்சி முதல்ல நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அப்புறமா நாம் எந்த ஆலயத்தில் இருக்கிறோமோ அந்த ஆலயத்தில் நின்று அந்த தெய்வத்தினுடைய அருளை நம்ம கேட்கணும்.
அந்த இடத்துல குலதெய்வம் நமக்கு வழி கொடுத்து அந்த அருளாசியை நமக்கு வாங்கி கொடுக்கும். அப்போ நம்ம எங்கே போனாலும் இந்த குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு சின்ன உதாரணம், இப்போ வீட்டில் வந்து அப்பா அம்மா இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம எதுவுமே கொடுக்காம எடுக்காமல் அவங்களெல்லாம் கண்டுக்கிறாம விட்டுட்டு ரோட்டில் போகிற ஒரு வயசானவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதனால் நமக்கு என்ன பலன் இருக்குது? ஒரு பலன் கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் தாய் தகப்பன்னு அவங்களுக்கே அந்த பலன் கிடைக்காம அவங்களே மனசு கஷ்டப்பட்டு நாமளை திட்டிக்கிட்டு இருக்கிற போது நாம் போய் இன்னொருத்தருக்கு செஞ்சால் அது எப்படி அவங்க கொடுக்குற நற்பலன் நம்மளை எப்படி வந்து சேரும்? அப்போது வீட்டில் இருக்கிற தெய்வங்கள் அதான் குல தெய்வங்கள். ஃபஸ்ட்டு அதைத்தான் வணங்கணும். இப்போ இவங்களை வணங்கி நம்ம வழிபட்டுட்டு போட்டோம் அப்படின்னா சரி நல்லா இருப்ப, நீ போகிற காரியம் வெற்றி அடைவ அப்படின்னு சொல்லி இவங்க வாழ்த்து வழி அனுப்பிட்டாங்கனாலே அப்போ நம்ம எங்கே போனாலும் ஜெயிச்சு வரலாம் இல்லையா? இதே மாதிரி தான் குலதெய்வமும். அதே மாதிரி அந்த கோயிலில் கொடுக்குற பூ பழம் இதெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து சாமி படங்களில் வைக்க, சாமி படங்களுக்கு மேலே வைக்காமல் அதுக்கு முன்னாடி தட்டில் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். இப்போ பக்கத்தில் ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிற போது வீட்டில் விளக்கு போட்டு போகாமல், அதாவது பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிறீங்கன்னா வீட்டில் விளக்கு போட்டுட்டு அந்த கோயிலுக்கு போகக்கூடாது. அந்த கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிட்டு விளக்கு போட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டில் விளக்கு போட்டால் அந்த தெய்வத்தினுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அதுவும் நமக்கு குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய வழிபாடு. இங்கே வீட்டில் விளக்கு போட்டதுக்கு அப்புறமா ஒரு தெய்வத்துக்கு விளக்கு போடக்கூடாது இல்லையா? ஒரு தெய்வத்துக்கு வந்து எச்சில் படாமல் எந்த ஒரு பிரசாதமும் நம்ம படைக்கணும், அதான உண்மை. அப்படி இருக்கிற போது நாம் போய் இன்னொரு இடத்துல போய் நம்ம இது பண்ண போகிற போது, சாமி கும்பிட போகிற போது வீட்டில் விளக்கு போட்டு போகிறது வந்து அது ஒரு அவ்வளவாக நல்லதில்லை. இப்போ தூரந்தூர வீட்டில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம குலசாமிக்கு வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு போகணும். ஏன்னா போனால் வர்றதுக்கு ஒரு நாள் 2 நாள் ஆகும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி செஞ்சுட்டு போகிற போது அது நம்ம செய்யலாம். அது கண்டிப்பாக இது பக்கத்தில் இருக்கும்போது அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதே மாதிரி வீட்டு படிவாசலில் 2 புறங்களில் வந்து எலுமிச்சம்பழம் அறுத்து குங்குமம் தடவி இன்றைக்கும் கண் திருஷ்டிக்காக வைப்பாங்க. அப்படி வைக்கிற போது ஒரு பழத்தை வந்து ஒரு ரெண்டு பழத்தை ரெண்டாக இருக்கிறப்போ ஒரு பகுதியில் மஞ்சளும் இன்னொரு பகுதியில் குங்குமம் தடவி தான் வைக்கணும். ஏன்னா எப்போவுமே குல தெய்வங்கள்லேயே வந்து பெண் தெய்வங்கள் தான் அதிகமான ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது. அதான் நம்மளை பாசத்தோடு கவனிக்கக்கூடிய ஒன்று. இப்போ ஆண் தெய்வங்களாக நம்மளை காவல் காக்கிறது, ஆனால் வீட்டில் நமக்கு நாளொன்றையும் கொடுத்து பராமரிக்கிறது வந்து பெண் தெய்வங்கள் தான். அப்போ அந்த பெண் தெய்வங்கள் எப்போவுமே ஒரு மஞ்சள் குங்குமத்தோடு இருக்கணும் அப்படின்றதுனால அந்த ஒரு சைடு மஞ்சளும் ஒரு சைடு குங்குமம் வச்ச அந்த எலுமிச்சம்பழ பகுதி துண்டுகளை நம்ம வீட்டு பக்கம் வாசலுக்கு 2 பக்கம் வச்சுட்டா நமக்குள்ள துர்சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வர விடாது. அதான் அந்த அம்மா வந்து நம்ம குலதெய்வம் வந்து தடுக்கும். அப்போ கெட்ட சக்திகள் நம்மளை அண்டாது, கண் திருஷ்டியும் படாது. அதே மாதிரி இப்போ வந்து கண் திருஷ்டிக்கெல்லாம் வந்து இப்போ கறி துண்டு, காஞ்ச மிளகாய் வத்தல், அப்புறம் எலுமிச்சம்பழம் வச்சு கட்டி வாசலில் வியாபாரம் பண்ணக்கூடிய இடங்கள தொழில் ஸ்தானங்களெல்லாம் வச்சு கட்டுவாங்க. அதில் குறிப்பாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்று என்னன்னு கேட்டால், நமக்கு பிரச்சனை இருக்குது, நமக்கு குலதெய்வத்தினோட அருள் நமக்கு கிடைக்கல, கண் திருஷ்டிகள் அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக அந்த பழம் வச்ச உடனே கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்ச நாள்லேயே வந்து அழுக ஆரம்பிச்சிடும், கொல கொலன்னு ஆயிரும். ஆனால் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பழம் அப்படியே இறுகி கல் மாதிரி ஆகிட்டே இருக்கும். அதே ரவுண்டில் அப்படியே இருக்கும், சுருங்காது. இதை நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், எங்கே வச்சாலும் கவனிச்சு பாருங்கள், அதுலேயே நமக்கு என்ன விஷயங்கள்ன்றதை கண்டிப்பாக தெரிஞ்சு போகும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வச்சு தான் நமக்கு குலதெய்வத்தினோட அருள் இருக்கா இல்லையா அப்படின்றத நாம் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நீங்களும் இந்த மாதிரி இதில் சொல்லப்பட்டிருக்கிற விதிகளின்படியாக கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். குலதெய்வத்தினோட அருள் நமக்கு கிடைக்கட்டும். அதன் மூலயமா நம்ம குடும்பம் செல்வச் செழிப்பு பெற்று தலை துவங்கட்டும். நன்றி, வணக்கம்.